ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன நான் சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷர்ட் வந்து மெஷர் பண்ணி அதை வந்து கட் பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணுறதை தான் இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ கட் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்டீரியலில் தான் நான் வந்து இப்போ வந்து நான் ஷர்ட் வந்து கட் பண்ண போகிறேன். சரி, ஓகே வாங்க. எனக்கு நான் தைக்கிறதுக்காக மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுக்கணுன்றது வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நெக்கு இது ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக இருக்குன்றதுனால ஒரு இன்ச்சு வந்து எக்ஸஸாக வச்சு பதினாறு. ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருது. செஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி. ஷர்ட்டோட லென்த்து எவ்வளோ நம்மளுக்கு தேவை அப்படின்றது வந்து நம்ம வந்து நெக்குலேருந்து எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வருது. So twenty five twenty six கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து ஆஃப் ஹேண்ட் தான் ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கேன். ஆஃப் ஸ்லீப்ன்றது வந்து அதோட லென்த்து வந்து எயிட் இருக்கட்டும். Arm hole seventeen point five எவ்வளோ லென்த்துக்கு வேணும் ஃபோர்டீன். இப்போ வந்து ஷர்ட் வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ண போகிறதுக்கு வந்து முன்னாடி வந்து எல்லாமே கரெக்டாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அயன் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அயன் பண்ணாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்டிச்சிங் அப்போது உங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சே வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அயன் பண்ணிங்கன்னா இந்த சுருக்கம் இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஸோ அளவு எடுக்கும்போது நீட்டாக இருக்கும். அதனால வந்து அயன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். கட் பண்ணுறதுக்கு வந்து தேவையானது வந்து டேப்பு, சிஸ்ஸரு, ஸ்கேலு, ஆமூல் ஸ்கேலு, ஒரு சாக்கு வேணும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன எடுக்கிறோன்னா, பட்டி வந்து நான் எவ்வளோ வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை பட்டி வந்து ரெண்டரை வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஷர்ட்டோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃபு இருபத்தி ஆறரை. நெக்கு வந்து எனக்கு எவ்வளோ இருந்தது பதினஞ்சு, பதினாறு இருந்தால் கூட எனக்கு ஓகே. இப்போ வந்து கீழே இறக்கம் வந்து ரெண்டரை, அகலம் ரெண்டரை, ஒரு இன்ச்சு அளவோட வச்சு சின்னதாக ஒரு மார்க்கு. அதே மாதிரி வந்து கீழே இறக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இன்ச்சு நீங்கள் வந்து இறக்கம் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ஷோல்டர் ஏழு எடுத்தோம் நம்ம பதினேழு அரை, பதினேழரை வந்து பாதி வந்து எட்டு முக்கா.
எட்டே முக்கா. அதில் வந்து நம்மளோட ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு நம்ம கொடுக்குறோம். எட்டே முக்கா ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு கொடுக்குறனால ஒம்பது கால், ஒம்போதே கால் வச்சு நம்ம ஷோல்டர் வந்து கொடுக்க வேண்டியதான். வந்து ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா எட்டு முக்கா, அதை அப்படியே நீங்கள் எட்டே முக்கா அப்படியே வைக்க வேண்டியதான். செஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி இருந்தது. ஃபார்ட்டினா நாலால் டிவைட் பண்ணால் டென்னு, ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து எக்ஸஸாக வந்து ஸ்டிச்சிங்க்கு பத்து பத்தரை. இப்போ இந்த அளவோடு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப டைட்டாக இல்லாமல், ஸோ ஒரு ஷர்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லிம் ஃபிட்டு ரெகுலர் ஃபிட்டுன்னு இருக்கும். ரெகுலர் ஃபிட்டு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸ்லிம் ஃபிட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ நம்ம பண்ணுறது வந்து ஸ்லிம் ஃபிட்டுக்கும் ரெகுலர் ஃபிட்டுக்கும் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்க வேண்டியதான். மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம் நம்ம. ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இல்லாமல் கரெக்டாக ஃபினிஷிங் கரெக்டாக வரும். ஷர்ட்டோட இடுப்பு நம்ம இங்கே ஏழை வச்சோம், பன்னெண்டு வச்சோம். இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கம்மியாக வச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து அதே பன்னெண்டு ஆமூல் எடுத்து நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து அப்படியே வந்து ஒரு கர்வ் வந்து போட வேண்டியதுதான். இது வந்து பேசிக்கான ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் நம்ம. இது வந்து ஃப்ரண்ட் பக்கம். இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் பக்கம் கட் பண்ணதுனால இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சே நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பட்டன் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதனால் இந்த கோடு வந்து பட்டனுக்கான கோடு. நம்ம வந்து ஃப்ரண்ட் பக்கம் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஃப்ரண்ட் பக்கம் நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து மெஷர்மெண்ட் பக்கம் மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் பக்கம் எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட்டு வந்து ஒரு மூணு இன்ச்சு மேலே வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டே முக்கா மேலே வச்சு ஒரு கோடு. ஷோல்ட்ரு வந்து நம்மளுக்கு எவ்வளோ போடணும், நம்ம எவ்வளோ சொல்லியிருந்தோம், ஒம்போதே கால், ஒம்போதே கால் இங்கே வருது. இதுலேருந்து கீழே இறக்கும், கீழே வந்து இறக்கம் வந்து ரெண்டரை. ஆமால் போட்டாச்சு, கட் பண்ண வேண்டியதுதான்.
பேக்கும் கட் பண்ணியாச்சு நம்ம. இது பேக். இப்போ ஷார்ட் ஸ்லீவ் மட்டும் இப்போ கட் பண்ண போகிறேன். டபுளாக எடுத்து அது அப்படியே ஃபோல்ட் பண்ணுங்கள். ஸ்லீவோட லென்த்து வந்து எயிட்டு, மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு நான் கொடுக்குறேன். லென்த்து பார்த்தீங்கன்னா ஏழு, ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம கொடுக்குறோம், ஏழரை. ஃபார்ட்டி இருக்குது. இந்த ஃபார்ட்டியில் வந்து பத்தால் டிவைட் பண்ணால் நாலு. இந்த நாலை இங்கே சென்டரில் வச்சு ஒரு மார்க் பண்ணி ஒரு ஸ்கேல் போட்டுரும். இந்த எட்டே முக்கால் வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம சேர்த்தணும். One two three four five, ஒம்போதே கால், ஒம்போதே கால் வச்சு ஒரு மார்க் இங்கே பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம கோடு போட்டுக்க வேண்டியதான். இப்போ கட் பண்ணலாம் ஸ்லீவை. ஆஃப் இன்ச்சு வெளியில் வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பண்ண போகிறது வந்து கெம் காலர் ஷர்ட் பண்ண போகிறேன். எனக்கு ஆறு ப்ளஸ் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸஸாக, ஏன்னா இங்கே ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு போயிடும். அதனால் ரெண்டரை இன்ச்சு நான் இங்கே வைக்கிறேன். மேலே கட் பண்ண வேண்டியதான். காலர் வந்து கட் பண்ணியாச்சு. பாக்கெட் வந்து எப்படி கட் பண்ணோம், அகலம் அஞ்சரை, ஹைட்டு வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் மடித்து தைக்கணுன்றதுனால. பாக்கெட்டும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கட்டிங் வந்து முடிஞ்சிச்சு.